எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 13, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். நாம முன்னாடியே பார்த்த மாதிரி SEBI யோட மீட்டிங் வந்து ஃப்ரைடே நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்த வீக்லி எக்ஸ்பைரி வந்து தூக்குறத பத்தின அப்டேட் வந்து எதுவும் வரல மீட்டிங்ல. பட் ஆனா மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கும் போது SEBI யோட சேர்மன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வீக்லி எக்ஸ்பைரியை ரிமூவ் பண்றதை பத்தின ஒரு கன்சல்டேஷன் பேப்பர் வந்து நாங்க 1 மந்த்ல ஃப்ளோட் பண்ணுவோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து டிஸ்கஷன்ல இருக்கு, இப்ப வந்து அவங்க முடிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐபிஓ லிஸ்டிங்ல ஒரு சில ப்ரொவிஷன்ஸ் வந்து கம்பெனிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஐபிஓஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வரதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆங்கர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற அந்த ஐபிஓ செக்ஷன்ல இன்சூரன்ஸ் கம்பெனிஸையும் அந்த பென்ஷன் ஃபண்ட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்ட் பண்ற அந்த புக் சைஸ் வந்து 33% இருந்து 40% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மேக்சிமமா எக்ஸிட் லோடு வந்து 5% வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இருந்தது. பட் ஆனா இப்போ நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து 3% வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உமன் இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து அடிஷனல் கமிஷன் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அந்த SEBI போர்டு மீட்டிங்கோட அவுட்கமா இருந்திருக்கு. அடுத்து இன்டர்நேஷனல் நியூஸ்ல ரஷ்யா உக்ரைன் ரெண்டுக்குமான அமைதி பேச்சுவார்த்தை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து ரஷ்யா வந்து உக்ரைன் மேல ஒரு பிக்கஸ்ட் ஏர் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யா மேல எனக்கு இருக்கிற பொறுமை வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இஷ்யூ எப்படி பேன் அவுட் ஆகும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீக்ஸ் தான் நமக்கு தெரியும். அடுத்து இந்தியா வந்து யூஎஸ் கூட அந்த ட்ரேட்ல நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் எல்லா கண்ட்ரிஸ் கூடயும் ட்ரேட் டீல் சைன் பண்றதுல வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ யூரோப்பியன் யூனியன் கூடயும் வந்து ஒரு வின்வின் ட்ரேட் பேக்கேஜ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதே சமயத்துல நம்ம முன்னாடியே பார்த்தோம், அமெரிக்கா வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்தியா மேல நீங்களும் வந்து அடிஷனலா டேரிஃப் போடுங்க, ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ யூரோப்பியன் யூனியன் மட்டும் இல்லாம G7 countries அப்படின்னு சொல்லப்படுற France, Germany, Japan, Italy, Canada இந்த கண்ட்ரிஸையும் வந்து யூஎஸ் வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. சைனா அண்ட் இந்தியா இந்த ரெண்டு கண்ட்ரி மேல ரஷ்யன் ஆயில் பை பண்றதுக்காக நீங்க வந்து டேரிஃப்ஸ் வந்து இம்போஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த மந்த் நடக்க போற ஃபெட் மீட்டிங்ல வந்து ரேட் கட் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில ரூபா வந்து 17 பைசா வந்து கெயின் பண்ணிருக்கு. ஏன்னா ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா டாலரோட வேல்யூ வந்து கீழே விழுகும். ஸோ அதனால ருபி வந்து கெயின் ஆயிருக்கு 17 பைசா. அதே சமயத்துல அதே எக்ஸ்பெக்டேஷனால Gold வந்து இன்னொரு நியூ ஹையை வந்து தொட்டிருக்கு. ஸோ ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா மார்க்கெட்டே இப்போ வந்து நம்ப ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இந்தியாவோட ஆகஸ்ட் மாச ரீட்டைல் இன்ஃபிளேஷன் டேட்டா வந்து வந்திருந்தது. ஜூலைல இருந்ததை விட இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஆகஸ்ட் டேட்டா. ஆகஸ்ட்ல ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து 2.07 இருந்திருக்கு. ஆனா அதே சமயத்துல ஃபுட் இன்ஃபிளேஷன் வந்து டீஃபிளேஷன் தான் வந்து ஆயிருக்கு. அதாவது நெகட்டிவ் ஜோன்ல இருக்கு. 3 மாசமா ஃபுட் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது நெகட்டிவா தான் இருக்கு. பொருட்களோட விலை வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கு. மற்ற விஷயங்களோட இன்ஃபிளேஷன் வந்து அதிகமா இருக்கிறதுனால ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டி ரேட் கட் வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி கன்சியூமர்ஸ்க்கு கம்பெனிஸ் வந்து பேன் அவுட் பண்றாங்க அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கு. எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்க்குலாம் கூட அவங்க வந்து அந்த லேபிள் வந்து ஒட்டி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு அப்டேட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து எல்லா கம்பெனி கிட்டையும் மந்த் ஆன் மந்த் வந்து ரிப்போர்ட் வந்து எதிர்பார்க்கறாங்க. என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் பிரைசிங் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கவர்மெண்ட்டுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐபிஓக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்தியால இருந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்ல பெரும்பாலான கம்பெனிஸ் வந்து இன்னும் வந்து ப்ராஃபிட்டே பண்ணல, இல்ல அப்படியே ப்ராஃபிட் பண்ணியிருந்தாலும் ரீசெண்டா தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்து வந்திருக்கு. அதுக்கு உதாரணமா இப்ப போன வாரம் வந்து அர்பன் கம்பெனி ஐபிஓ வந்தது. நாம நம்ம சேனல் அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அவங்க 2025 தான் முத முத ப்ராஃபிட்டே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த கம்பெனியோட ஐபிஓ வந்து 103 டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஸோ ஐபிஓ மார்க்கெட்ல மக்கள் வந்து பணத்தை கொட்டிகிட்டே தான் இருக்காங்க. அடுத்து Infosys ஓட அந்த 18,000 கோடி பைபேக் பத்தி 2-3 டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு. அதை பாசிட்டிவா பாக்குற மாதிரி இருக்கு, நெகட்டிவா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பைபேக் வந்து அந்த கம்பெனியோட ப்ரமோட்டர்ஸ்க்கு பிசினஸ் மேல இருக்கிற கான்பிடன்ஸை வந்து வெளிக்காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேபிட்டல் டிசிப்ளினும் வந்து இது வந்து நமக்கு காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Infosys பண்ணதுனால டிசிஎஸ், விப்ரோ இவங்க ரெண்டு பேருமே வந்து வருங்காலத்துல பைபேக் வந்து பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. On the other side US மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா ஆரக்கல் வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க கிளவுட் கம்ப்யூட்டிங்லயும் ஏஐலயும் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இந்தியன் கம்பெனிஸ் யாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து டிவிடெண்டா வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்குறாங்க, பைபேக் பண்ணி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து பெனிஃபிட் பண்றாங்க. பட் அதே சமயத்துல பிசினஸை டெவலப் பண்றதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டிகல்ஸ் வந்து நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்திருக்கு. அடுத்து டிராக்டர் செக்டர்ல வந்து இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ்னால டிராக்டரோட பிரைஸ் வந்து நல்லாவே குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம என்ட்ரி லெவல் மோட்டார் சைக்கிள் டயர்ஸ்லயும் வந்து பிரைஸ் கட் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆகஸ்ட்ல மான்சூன் வந்து நல்லா இருந்ததுனால ரூரல்ல டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. டிராக்டர் சேல்ஸ் வந்து 25% வந்து ஜூலோட கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி SEBI மீட்டிங்ல இன்னொரு நடந்த இம்பார்ட்டன்டான அப்டேட் என்ன அப்படின்னா, ரிட் அப்படின்னு சொல்லப்படுற ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை வந்து ஈக்விட்டி டேகுள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இனிமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அந்த ரிட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி மார்க்கெட் இண்டிசஸான Nifty, Nifty small cap, mid cap இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி ரிட்டும் வந்து இனிமே பங்கு பெறும். அதே சமயத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் மேல எந்த மாதிரி சேஞ்சஸும் பண்ணல, அதை இப்பயுமே ஹைபிரிட்ல தான் வச்சிருக்காங்க. அடுத்து அதானி வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க போர்ட்ஸ்ல யூஎஸ் மாதிரி யூஎஸ் கம்பெனிஸ் வந்து எந்தெந்த கம்பெனி மேலலாம் வந்து சாங்ஷன் போட்டிருக்காங்களோ அந்த மாதிரியான ஷிப்ஸை வந்து நாங்க வந்து உள்ள அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரஷ்யால இருந்து இந்தியாவுக்கு வர ஆயில் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறையும், அதுல வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஆட்டோமேக்கர்ஸ் வந்து ஜிஎஸ்டி குறைச்சதோட கெயினை வந்து பேசஞ்சருக்கு வந்து பாஸ் ஆன் பண்ண முடிவெடுத்திருக்கிறதுனால டூ வீலர் பிரைசஸ் வந்து 24,500 ரூபா வரைக்கும் அக்ராஸ் மாடல்ஸ் வந்து குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதே சமயத்துல ஃபோர் வீலர் மார்க்கெட்ல பேசஞ்சர் வெஹிக்கிள்ல டீலர்ஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஃபெடா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த டீலர்ஸ் கிட்ட ஒட்டுமொத்தமா 6 லட்சம் வண்டி வந்து இப்ப ஸ்டாக் இருக்கு, அது எல்லாமே வந்து 2 மாசத்துக்கான சேலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடும். ஸோ அந்த இன்வென்ட்ரி மேல எங்களுக்கு வந்து செஸ் மேல ரிலீஃப் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, இல்ல நாங்க அதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே அடுத்தடுத்த பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் அந்த இண்டஸ்ட்ரி வந்து கொஞ்சம் ஹோப்ஃபுல்லா தான் இருக்கு. அதே சமயத்துல இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மார்க்கெட்ல கடந்த 3-4 மாசமாவே அந்த ரா மெட்டீரியல் ஷார்டேஜ் அப்படிங்கிற இஷ்யூ வந்து போயிட்டே இருக்கு. சைனா வந்து அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸை வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இஷ்யூ போயிட்டே இருக்கு. ஸோ கம்பெனிஸ் எல்லாமே சென்டரை வந்து ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 2-3 குவார்டருக்கான சப்ளைஸாவது எங்களுக்கு செக்யூர் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா எங்க ப்ரொடக்ஷன் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம ரீசெண்டா ஓலாவோட ஷேர்ல வந்து ஒரு பெரிய அப்சிங் நடந்தது. அப்பயும் நம்ம என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து அவங்களோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு வந்து PLI ஸ்கீம்ல வந்து பெனிஃபிட் தரப்போறாங்க அப்படின்னு அப்டேட் வந்திருந்தது. அதனாலதான் அவங்களோட அந்த ஷேர் ரேலி நடந்தது. அதே மாதிரி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் வந்து ஊக்குவிக்கிறதுக்காக அந்த PLI வந்து நாங்க பண்ண போறோம் அந்த கம்பெனிஸ்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிஸ்டர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் பண்ற கம்பெனிஸ்ட் வந்து 50,000 கோடிக்கு PLI கேட்டு ப்ரப்போசல்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து டாட்டாவோட Trent, இது வந்து பயங்கர ஓவர் வேல்யூ ஸ்டாக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் ஒரு புது ரீட்டைல் பிராண்டை வந்து உருவாக்குறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.